நம்ம கார்ட்டூன் சேனல் வழங்கும்
நான் காணும் கனா நீயா. நம்ம கார்ட்டூன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
ஏ எக்கா, குனிஞ்சுதான் பார்ப்போம் அவளுக்கு அடி விழுவுதா இல்லையான்னு. அடி குந்தாணி, மறுபடியும் அடிக்கிறா பாரு. அட ஆமா,
இப்படி மூக்கில் விட்டு ஆட்டி தும்பலை வர வச்சுட்டா பாரு. கூந்தல் நல்லா இருக்குன்னு சொன்னல, எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும்.
என்ன இடம் மாறவே மாட்டேங்குது எவ்வளோ ஓடுனாலும்.
டார்லிங், நீ வேகமாக ஓடுறேன்னு நினச்சி ஒரே இடத்த ஓடிக்கிட்டு இருக்க.
ஏய் நில்லு.
ஐயோ, யார் இவன்? பார்க்கறதுக்கு இப்படி இருக்கானே. இவன்ட்ட மாட்டினோம் செத்தோம். முடிஞ்ச அளவுக்கு ஓடு, எட்ரி ஓட்டத்தை அலமேலு.
டேய் என்னடா பண்ற? என் டார்லிங் ஓடுறா பாடுறா, அவளை உன்னால பிடிக்க முடியாது. நீ இந்த பக்கம் வா, நானே பாத்துக்கிறேன்.
இருங்க மாஸ்டர், பிடிச்சிடலாம்.
அதெல்லாம் முடியாது, வாடா அந்த பக்கம்.
என்னாலேயே பிடிக்க முடியலையா? இந்த கிழட்டு பைய அந்த பொண்ணை பிடிக்க போறானா? ஐயோ ஐயோ.
அப்பா, நல்லபடியா வீட்டுக்கு வந்துட்டோம். இனி எந்த பிரச்சனையும் இல்லை. அம்மா அம்மா, அண்ணே அண்ணே, வாங்கண்ணா கொஞ்சம்.
ஏய்
என்ன இது, அம்மா வாய்ஸ் மாதிரியே தெரியலையே, யாரா இருக்கும்? ஐயோ பாட்டியா?
ஏய் சூப்பர் சூப்பர், ஏம்மா வந்துட்டியா? மாட்டினாமா இன்னைக்கு அவன். இப்படி கஷ்டப்பட்டு உன்னை சிக்க வச்சோம் பார்த்தல்ல. ஏம்மா உன் பையன் பாரு எவ்வளோ டேலண்ட்டுன்னு.
ஆமா, வாய மூடுறா. நான் வந்து நின்னதும் பிடிச்சிருக்கீங்க. அவன் வீட்டுக்கு வர வரைக்கும் மேல பிடிப்பீங்க ஓட விட்டு. ஆனா என்னத்தான் போ, உன் கூட இருக்கவன் நீதான் அப்படின்னு பார்த்தா உன் கூட இருக்கவனும் அப்படித்தான் போடியே கம்மியா. இந்த கிழட்டு பயலால நம்ம மானம் போகுது. ஏய் என்னடி இந்த வயசுல என் பையனை எப்படி ஓட விட்டுக்கிட்டு இருக்க? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க நீனு? விழுந்து கிடந்தா பாக்குறதுக்கு ஒரு நாதி இல்ல, நீ இவ்வளவு ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்கியா? இனிமே என் பையனை ஓட விடு, உன் காலை முறிச்சு அடுப்புல வைப்பேன். மனசுல பெரிய ரதி நினைப்பு. உனக்கு கல்யாணம் பண்றதுக்கு என் பையனை பெரிய விஷயம், அது முதல்ல தெரியுமா? வீட்டுல அடுத்த வேலைக்கு சோத்துக்கே அலையிற குடும்பம் நீங்க. வந்து ஒழுங்கா என் பையனுக்கு வாக்கப்படுற வேலையை பாரு. வாக்கப்பட்டா உன் அம்மா உன் அண்ணன் எல்லாருக்கும் நல்ல வேலை நல்ல வீடு வாசல்னு இருக்கும், பாத்துக்க. நீ முடிவெடுக்கிறதுல தான் இருக்கு. உன் அப்பா இருந்தப்ப எல்லாம் சந்தோஷமா இருந்தீங்க, ஆனா இனி அப்படி இருக்க முடியாது. உன் அம்மா பத்து பத்து தேய்ச்சி உனக்கு ஒரு பவுன் என்ன, அரை பவுனு கூட இல்ல, கால் பவுனு கூட இருக்க முடியாது. பாத்துக்க, நீ எடுக்கிற முடிவுல தான் இருக்கு. ஒழுங்கா என் பையனை கல்யாணம் பண்ணனா சந்தோஷமா பணம் பவுனோட வாழலாம். ராணி மாரி இல்ல, மகாராணி மாரி வாழலாம். இந்த வீட்டுல இருக்க தேவையில்லை. உன் அம்மாவுக்கும் உன் அப்பாவுக்கும் தனியா அந்த நாங்க அவங்க நீ கடனுக்கு தரணும்னு சொல்லிட்டு அந்த இடத்த வாங்கணும்ல, அந்த இடத்தையும் உனக்கே தந்துடுறோம். அப்புறம் உங்க அம்மாவுக்கு எந்த கஷ்டமும் இல்லை, உன் அண்ணனுக்கும் நலமலம் எல்லாம் இருக்கும். நீ எடுக்கிற முடிவுல தான் இருக்கு. நாளைக்கு வந்து சொல்லுவேன், சொல்லுவேன் இல்ல கேட்பேன், நீ தான் சொல்லணும் எனக்கு பிடிச்சிருக்கு கல்யாணத்துல சம்மதம்னு. இல்ல அவ்வளவுதான், பாத்துக்கோ.
சூப்பர்மா. ஏம்மா நீ கவலைப்படாத, நாளைக்கு என் அலமேலு டார்லிங் அதுக்கெல்லாம் ஒத்துக்கோ.
பாக்குறேன், நல்லா யோசிச்சுக்கடி, உன் குடும்ப நிலைமையே மாறிடும் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன்னா. ஏய் வாங்கடா.
ஆ என்னம்மா அதுக்குள்ளேயே கிளம்ப சொல்கிற?
இங்க இருந்து என்னடா பண்ணுவ? மானத்தை வாங்காம வா. ஏதாவது பண்றேன்னு சொல்லிவிட்டு இந்த மாதிரி காமெடி பண்ணிக்கிட்டு தெரியாத முதல்ல.
போமா, நீ எப்போ பாரு என்னை எதனா சொல்லிக்கிட்டே இருப்ப. சரி வாங்க போகலாம். அம்மா அலமேலுக்கு பாய் சொல்லிட்டு வரவா?
எடு சேர்த்தா பாயும் சொல்ல வேணாம், ஒண்ணும் சொல்ல வேணாம், கிளம்புடா.
ம் லே, இதெல்லாம் அம்மா என்னைய அன்பா திட்டுற வார்த்தை, இதெல்லாம் ஒன்றும் நீ நினச்சிக்கிட்டு இருக்காத, சரியா?
ம் சரிங்க சார்.
ஆ
ஆளை வச்சிருக்கான் பாரு, நல்லா கம்ப்யூட்டருக்கு சட்டை போட்ட மாதிரி.
இந்த கிழவி அவன் பையனை விட என்னையா தான் கரிச்சு கொட்டிக்கிட்டு இருக்கு. ஒரு நாள்னா ஒரு நாள் இந்த பாட்டிக்கு பாயசத்தை போட வேண்டியதான்.
வாங்கடா.
ம்.
நான் என்ன பண்ணுவேன், என்ன முடிவு எடுக்கணும்னு கூட தெரியலையே. அம்மா இதில் துளி கூட இஷ்டம் இல்லை. ஆனால் அந்த பாட்டி சொன்ன மாரி நம்ம கல்யாணம் பண்ணா ஓரளவுக்கு நம்ம குடும்பம் நல்லா இருக்கு. என்ன முடிவெடுக்கிறதுன்னு தெரியலையே. எடுத்துட்டு அம்மா கிட்ட சொல்லுவோம். எனக்கு என் குடும்பம் நல்லா இருந்தா போதும்.
டே லைலா, லைலா வாடிங்க. ஏட்டி லைலா, எப்படி கூப்பிடுறா வரானா பாரு. ஐயோ, இந்த கிழவிக்கு வேற என்ன பிரச்சனைன்னே தெரியலையே, கூப்பிட்டுக்கிட்டே இருக்கு. ஆ வரமா. மா என்னம்மா பிரச்சனை, கூப்பிட்டுக்கிட்டே இருக்க காலையில இருந்து? ஏட்டி கூப்பிடுற குறமாடி ஒரு குத்தம். அம்மா உன்கிட்ட பேசி ஜெயிக்க முடியுமா? என்ன விஷயம்னு சொல்லு. ஏட்டியா சுப்பிரமணிக்கு நீங்க பிடிச்சதெல்லாம் செஞ்சு வைடி. ஏன் என்னம்மா? என் பிள்ளைக்கு இன்னைக்கு பிறந்த நாள்டி. அவனுக்கு பிறந்த நாள் ஒண்ணுதான் குறைச்சேன், அனாதை பையன். ஏட்டியாலா என்னடி யோசிச்சுக்கிட்டு இருக்க? அம்மா ஒண்ணும் இல்லம்மா, என்ன பண்ணுன்னு சொல்றப்ப எனக்கு பிறந்த நாள்னா? ஏட்டி வீட்டுல ஏதாச்சும் வீட்டுக்கு வீட்டு செய்யலையே. ஆமா எனக்கு அப்படியே செய்ய தெரியும் பாரு. செய்யலையே. அண்ணா 10 கிலோ கேக் வாங்கிட்டு வந்து வெட்டுவோமா? அது 10 கிலோவா? அடி பாவி, 10 கிலோ வெட்ட அளவுக்கு அவன் என்ன அடி செஞ்சுட்டான்? பெத்த பொண்ணு பிறந்த நாள் என்னைக்குன்னு உனக்கு தெரியுமா? அவனுக்கு இப்படி ஆடிக்கிட்டு இருக்கா கேள்வி. ஏட்டியா என்ன மட்டும் யோசிச்சுக்கிட்டு இருக்கா? அண்ணனுக்கு நீ என்ன கிஃப்ட் தரலாம்னு யோசிக்கிறியா? ஆமா கிஃப்ட் ஒண்ணுதான் குறைச்ச அவனுக்கு, சொத்து பல்லாம் அவன் பேர்ல இருக்கு. நான் கிஃப்ட் எங்க தரது? ஒரு சல்லி பைசாவுக்கு பிரச்சனை இல்லை நான் இந்த வீட்டுல.
இல்ல கிஃப்ட் ஒண்ணுதான் குறைச்ச. ஏட்டி என்ன மட்டும் தனியா மனமிக்கிட்டே இருக்க? ஐயா, இதுகிட்ட ஒன்றும் சமாளிக்க முடியாது. கொஞ்சம் சிரிச்சிட்டு அப்படியே கிஃப்ட் வாங்க காசு இல்லைன்னு நம்ம கொஞ்சம் ஆட்டையை போட்டுப்போம். அதெல்லாம் ஒண்ணு இல்லம்மா. ஏம்மா நானும் அண்ணனுக்கு கிஃப்ட் கொடுக்கணும்ல, என்கிட்ட காசு இல்லம்மா, கொஞ்சம் கொடுமா. ஏட்டி அவளை தானே ஏட்டி நீ தரேன், என் மௌனுக்கு நல்லா பெரிய கிஃப்டா வாங்கி கொடு. ஆ சரிம்மா, இரு நான் போய் எடுத்துட்டு வரேன். ஆ அடி பாவி, இந்த கிழவி நமக்கு தெரியாம எங்க ஒளிச்சு வச்சிருக்கான்னு தெரியலையே. நம்மளும் எல்லா இடத்தையும் புரட்டி பாக்குறோம், காசு ஒண்ணுமே கிடைக்க மாட்டேங்குது. அவன் மகனுக்குன்னா எப்படி எடுத்துட்டு வந்து கொடுக்குது பாரு. தீனி வாங்க காசு கேட்டா கூட 5 ரூபாய் கூட தர மாட்டேங்குது. இவனுங்க வேற ஹாரன் அடிக்கிறானுங்க, ரோட்ல ஏற போறாங்க போல. எவ்வளவு தருதுன்னு பாப்போம். நிறைய வச்சிருக்கேன். இந்த மட்டி உன் அண்ணனுக்கு என்ன வேணுமோ வாங்கி கொடு. ஆ சூப்பர், தேங்க்ஸ்மா. ஆ வெளுக்காம வெளுக்காம. ஏட்டியே தூரல போடுது. ஆமா, நீயே ஒரு கதை பேசினாரி. பணத்தை வெளியே எடுத்ததும் அதான் அதிசயம் நினைச்சு மழையே பெய்யுது போல. அது விடுமா, அண்ணன் பிறந்த நாளைக்கு அப்படியே ஊடியே சுத்தம் பண்ணி விடுது. பின்ன என் மாமா மவராசா இல்லையா, அதான் மழையும் வாழ்த்து சொல்லுது அது மூலியமா. ஆமாம்மா, வேண்டிய பைசாவுக்காக என்னெல்லாம் ஒத்துக்க வேண்டியிருக்கு. சரி மட்டே, பார்த்து போ, மழையில் நனைஞ்சிட்டு வராம. நனைஞ்சாலும் பரவாயில்ல, என் பையனுக்கு வாங்கிட்டு வர கிட்ட நனையாம எடுத்துட்டு வா, சரியா? எல்லாம் மழை விட்டு கூட போ. பாரேன். அடி பாவி, நான் நினைச்சா கூட பரவாயில்ல, இந்த கிஃப்ட் நனைய கூடாதா? இருந்தாலும் அவன் மேல அவ்வளவு பாசம்தான். சரி சரி, அப்புறம் இந்த பணத்தை அதிகமா இருக்குன்னு சொல்லி புடிக்கிற போது எஸ்கேப் ஆயிடுவோம். எஸ்கேப். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம NammaCartoonchannel-ஐ லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழ இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அடுத்த எபிசோட்ல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.